ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாயா வந்து கார்த்தியை கோவிலில் வச்சு பார்த்துடுறாங்க. டி கார்த்தி நில்லுடா அப்படின்னு சொல்லி பின்னாடியே துரத்திட்டு போய் அந்த இடத்துலயே போட்டு அடின்னு அடிக்கிறாங்க கார்த்தி கண்ணத்துலேயே மாயா. டேய் பொறுக்கி, நீ உயிரோடையடா இருக்க அப்படின்னு சொல்லி உடனே நம்ம கார்த்திக்கு வந்து ஐயோ இது வரைக்கும் நாம இருந்தோம்னா அவ்வளோதான், இந்த மாயா வந்து நம்மளை மாட்டி விட்டுருவா அப்படின்னுட்டு உடனே வந்து மாயாவை தள்ளிட்டு கார்த்திக் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. உடனே கார்த்தியோட வண்டியை வந்து நம்ம மாயா என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து வண்டியை ஓட்டிட்டு இருக்கும் போதே உடனே என்ன நடக்குதுன்னா, அவங்க அடிக்கடி பின்னால வந்து பாக்குறாங்க மாயா வாராங்களா இல்லையான்னு. அப்படி பார்க்கும்போதே கார்த்தி வந்து அந்த வண்டியில இருந்து அடிபட்டு கீழே விழுந்துடுறாங்க. ஸோ இதனால அந்த இடத்துல கூட்டமே ஒண்ணு கூடிடுது. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இதே வழியால தான் இந்த கார்த்திக் வந்தா, எங்க போனா தெரியலையே அப்படின்னு மாயா ஒரு பக்கம் பதறாங்க. பார்த்தா கூட்டமா இருக்கு. நம்ம கார்த்தியோட பைக் எடுத்து ஓரமா வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயா வந்து அது கார்த்திக் தானா இல்லையான்னு கூட பார்க்காம அவங்க பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்க. ஸோ அங்க வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஜானகி அம்மாவை தான் காமிக்கிறாங்க. அங்க வந்து வழக்கறிஞர் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, கடைசியா என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, உங்க முடிவுல எந்த மாற்றமும் இல்லையா அப்படின்னதும் உடனே நடந்த விஷயத்தை வந்து மறுபடியும் மறுபடியும் ஜானகி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா நான் தான் அந்த கார்த்தியை இல்லாம பண்ண அப்படின்னதும் சரி சார் இனி நீங்களே பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் அங்கிருந்து போனதும், என்னம்மா இது, நான் உங்களை என் சொந்த அம்மாவை தான் பாக்குறேன், எதுக்காகமா இப்படி சொன்னீங்க, இங்க பாருங்கம்மா, தயவு பண்ணி இந்த உண்மையை வந்து யார்கிட்டயும் சொல்லாதீங்கம்மா, இது எல்லாமே போய் நீங்க கதிர்க்காகத்தானே பழியை வந்து ஏத்துக்கிறீங்க அப்படின்னதும், இல்லப்பா எனக்கு என் பசங்களோட வாழ்க்கை தான் முக்கியம், இங்க பாருப்பா குருபரன், எனக்காக ஒரு ஆசை இருக்கு, அதை நிறைவேற்றுவியா அப்படின்னதும் சொல்லுங்கம்மா என்ன ஆசை? இங்க பாருப்பா, நான் கடைசியா உள்ள போகும்போது நான் ரகுராமோட பேசணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு நீதான் அப்பா ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னதும், கண்டிப்பாம்மா அப்பா கூட பேசுறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குருபரை என்ன பண்றாங்கன்னா அதுக்குரிய ஏற்பாடுகளை பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து இப்படி நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இனி கதிரோட உதவியைத்தான் நாடணும் அப்படின்னுட்டு உடனே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. கதிர் உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியா அழைச்சிட்டு வந்து நம்ம கதிர்கிட்ட வந்து உண்மைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க மாயா. ஒரு கதிர் ஒண்ணு தெரியுமா, அந்த கார்த்திக் உயிரோட தாண்டா இருக்கான், அவனை இப்போதான் பார்த்துட்டு வரான் அப்படின்னதும் மாயா என்ன மாயா சொல்லிட்டு இருக்கான்? ஆமா கதிர், உங்ககிட்ட சில பல உண்மைகளை மறைச்சிட்டேன், அதை இப்போ சொல்ல வேண்டிய நிலைமை வந்துருச்சு அப்படின்னுட்டு உடனே நம்ம மாயா வந்து பண்ண வீட்டுக்கு போனது, கார்த்திக் கூட சண்டை போட்டது, ரெண்டு பேரும் அடிச்சு புதைச்ச எல்லாமே வந்து மாயா வந்து ஒன்றும் விடாம நம்ம கதிர்கிட்ட சொல்றாங்க. இதுக்கிட்ட கதிர் வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மாயா இப்படி பண்ணிட்ட, இதை ஏன் மாயா என்கிட்ட ஆரம்பத்துல நீ சொல்லல, சொல்லிருக்க நானே அவனை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிருப்பல அப்படின்னதும், இங்க பாரு இப்போதைக்கு நாம பேசிட்டு இருக்க டைம் இல்லை, எப்படியாச்சும் அவனை கண்டுபிடிக்கணும், பெரியம்மாவை வெளியில எடுக்கணும், கதிர் வா உடனே அவனை தேடலாம், கண்டிப்பா அவன் அவங்க வீட்டுக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னுட்டு மாயாவும் கதிரும் கிளம்பி என்ன பண்றாங்கன்னா புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. பசுபதி புவனேஸ்வரி லிங்கம் மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஏ புவனேஸ்வரி, எங்கடி உன் பையன், எங்கடி அந்த கார்த்திக் அப்படின்னு போது மூணு பேருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இவ தெரிஞ்சு கேட்கிறாளா இல்ல தெரியாம கேக்குறாளா ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி மூணு பேரும் வந்து பேர் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் என்ன பேசிட்டு இருக்க? ஆமா அதான் உன் பெரியம்மா எங்க வீட்டு பையனை இல்லாம பண்ணிட்டானே. ஏ இங்க பாரு, ரோட்டால இவனு போவா, அவனுக்கு போய் பூ சுத்து காதலை. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா அந்த கார்த்திக் இங்கதான் இருக்கான், ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லுங்க, எங்க அந்த கார்த்தியை மறைச்சு வச்சிருக்கீங்க? சி, நீ எல்லாம் மனுஷியா இப்படி பழி வாங்குற எண்ணத்துல குடும்பமா சேர்ந்து அந்த கார்த்தியை மறைச்சு வச்சுட்டு இப்படி ஒரு நாடகம் போட்டிருக்கீங்க, என்ன குடும்படி உங்களோட? இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையா கார்த்திக் எங்க இருக்கான்னு சொல்லுங்க, அவன் இங்கதான் இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். டே கார்த்திக் வெளியில வாடா அப்படின்னு கதிர் வந்து ஒவ்வொரு ரூமா கத்திட்டு இருக்காங்க. மாயா அவன் இங்க இல்ல மாயா, இவனை எங்கேயோ மறைச்சு வச்சுட்டாங்க, இங்க பாரு ரொம்ப நாளைக்கு உண்மை மறைக்க முடியாது அப்படின்னு திட்டிட்டு மாயாவும் கதிரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. கண்டிப்பா அவன் இங்கதான் இருப்பான், ஆனா எங்க போனான்னு தெரியலையே, அவன் உயிரோட இருந்து கண்டுபிடிச்சா மட்டும்தான், அவன் உயிரோட இருக்கான், இப்போ அவனை கண்டுபிடிச்சா மட்டும்தான் பெரியம்மா உள்ள போறதை தடுக்க முடியும் அப்படின்னு மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம குருபரன் வந்து ஜானகி வந்து ரகுராம் கூட பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உடனே ரகுராமுக்கு ஃபோன் போட்டு, அப்பா அம்மா கடைசி அவங்க கூட பேசணும்னு ஆசைப்படுறாங்கப்பா, இதான் அவங்களோட ஆசை அப்படின்னு போது ரகுராம் சரின்னு சொன்னதும் உடனே நம்ம ஜானகி ஃபோன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. எங்க இதுவரை காலமா நான் ஒரு பொய் கூட உங்ககிட்ட சொன்னதே இல்லைங்க, ஆனா சில பல விஷயங்களை மறைக்க வேண்டியதாயிடுச்சு. உண்மையிலேயே சொல்ல போனா கதிர் வந்து நல்ல புள்ளைங்க, நீங்க தான் கதிர் தானா வாழ்க்கையை நல்லபடியா பாத்துக்கணும். சொல்ல போனா கதிர் எந்த தப்பு பண்ண இல்லைங்க, நான் தான் அங்கே இந்த விஷயத்த பண்ண, அன்னைக்கு பண்ண வீட்டுக்கு போய் நான் தான் மாயா வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக கார்த்தியை எப்படி அடிச்சு பண்ணிட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.